இன்றைய தினம் பார்த்தேன் பரவாயில்ல காவல்துறை ஓரளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்க இந்த பாதுகாப்பை ஏற்கனவே கொடுக்கப்பட்டிருந்தா நாற்பத்தி ஆறு உயிர் இழந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை கொடுக்கல நான் கிட்டத்தட்ட பல சட்டமன்ற தொகுதிக்கு சென்று விட்டு வந்திருக்கின்றேன் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஒன்னாவது சட்டமன்றம் என்று கருதுகிறேன் நாமக்கல்ல நூத்தி எழுபத்தி ஒன்னாவது சட்டமன்றத்தில் தொகுதியில் எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு நடத்த பிறகுதான் போலீஸ் பாதுகாப்பு ஓரளவு இதுக்கு பல எழுச்சி பயண பொதுக்கூட்டத்தில் பேசும் போது அங்கொன்றும் இங்கொன்றுமாக காவல்துறை நிற்பாங்க அது வேடிக்கை பார்ப்பாங்க கூட்டத்துக்கு வேடிக்கை பார்க்க வந்திருப்பாங்க பாதுகாப்புக்கு வரல திரு ஸ்டாலின் அவர்களே ஆளுகின்ற கட்சிகள் முதலமைச்சர் இருக்கிற காரணத்தில ஆளே நடமாட்டம் இல்லாத பகுதியெல்லாம் காவல்துறை காவலையில் நிறுத்தி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறாங்க ஆயிரக்கணக்கான பேர் உங்களுக்கு பாதுகாப்பு பணியில் ஈடுபடுறாங்க நாங்க வேண்டாம் சொல்லல அதே வேளையில் எதிர்கட்சிகள் நடத்துகின்ற கூட்டத்திற்கும் முழுமையான பாதுகாப்பு கொடுப்பது அரசின் கடமை இங்க நாமக்கலுக்கு வந்தார் அங்கே கரூருக்கும் போனாங்க அப்ப முறையான பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருந்தால் இந்த அசம்பவத்தை தவித்திருக்கலாம் சரியான முறையிலே சரியான காவல்கள் போதிய அளவு நியமிக்கப்படாத இப்படிப்பட்ட நிகழ்வு ஏற்பட்டு விட்டது திரு ஸ்டாலின் அவர்களே தமிழகத்தை தலை குடிய விட மாட்டேன் என்று கட்சிக்கிறீர்கள் தமிழகம் இந்தியாவிலே தலை குடிந்து நிற்கின்ற காட்சியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த நாற்பத்தி உயிர்கள் பலியானதற்கு யார் காரணம் இந்த அரசாங்கமே சரியான முறையில் நடவடிக்கை எடுக்காத விலை மதிக்க முடியாத நாற்பது ஒரு உயிர்கள் எப்பொழுது பார்த்தாலும் தமிழர் தமிழர் என்று சொல்லிக்கொண்டிருக்கின்ற முதலமைச்சர் அவர்களே தமிழ்நாட்டை சேர்ந்தவர்தான் நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் வாயளவில் சொன்னா போதாது அதை காரியத்திலே காட்ட வேண்டும் உங்களுடைய செயலிலே காட்ட வேண்டும் ஆனால் அந்த எண்ணம் உங்களுக்கு இல்லை எப்படியாவது ஒரு பிரச்சனை ஏற்படுத்த வேண்டும் அதை வேடிக்கை பார்க்க வேண்டும் என்று எதிர்கட்சிகள் நடத்துகின்ற பொதுக்கூட்டத்தில் முழுமையான பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால் எவ்வளவு பிரச்சனை ஏற்பட்டிருக்கு எவ்வளவு பேர் பலியானதற்கு காரணம் விடியா திமுக முதலமைச்சர் முழுமையான பாதுகாப்பு நடக்கின்ற சம்பவம் நடக்கின்ற நிகழ்வுகள் அத்தனையும் மக்கள் தொலைக்காட்சியில பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள் அந்த தொலைக்காட்சி செய்து வந்து கொண்டிருக்கின்றது இதையெல்லாம் இன்றைய முதலமைச்சர் கவனிக்கப்பட வேண்டும் இல்லாவிட்டால் அடுத்த ஆண்டு சட்டமன்ற பொது தேர்தலில் டெபாசிட் கூட நீங்கள் கட்சி வாங்க முடியாது வேட்பாளர் வாங்க முடியாது எல்லாம் மக்கள் வேடிக்கை பார்த்துக் கொண்டிருப்பீர்கள் என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றீர்கள் தவறு தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்கிறவர்கள் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் யார் வரக்கூடாது என்று தீர்மானிக்கக்கூடிய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தல் இதே அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற ஆட்சி இருந்தது நீங்கள் பிரதான எதிர்கட்சியா இருந்தீங்க எவ்வளவு பாதுகாப்பு கொடுத்தோம் எங்கேயாவது இப்படிப்பட்ட நிகழ்வு நடந்ததா அண்ணா திமுக ஆட்சியில் எதிர்கட்சிகள் கேட்ட இடத்திற்கு அனுமதி கொடுத்தோம் பல்லாயிரக்கணக்கான போராட்டம் நான் முதலமைச்சர் காலத்தில் அம்மா முதலமைச்சர் காலத்தில் பிரதான எதிர்கட்சிகள் எதிர்கட்சிகள் அனைத்துக்கும் போராட்டங்கள் பொதுக்கூட்டங்கள் ஆர்ப்பாட்டங்கள் அனைத்துக்கும் கேட்ட இடத்தில் அனுமதி கொடுத்த அரசாங்கம் அண்ணா அதிமுக அரசாங்கம் ஆனால் நீங்கள் எங்களுடைய தலைவர்கள் பிறந்த நாள் பொதுக்கூட்டம் நடத்துவது என்றால் கூட நீதிமன்றத்துக்கு சென்று அங்கே தீர்ப்பை பெற்று இங்கே வந்து பொதுக்கூட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலை கரூரிலே நடந்து கொண்டு இருந்தது நான் ஒரு முறை சட்டமன்றத்திலை முதலமைச்சரினத்திலே நேருக்கு நேர் கேட்டேன் இது எந்த வயதில் நியாயம் என்றைக்கு ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கரூரில் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டும் என்று சொன்னால் எந்த இடம் கேட்டாலும் காவல்துறை அனுமதி கொடுத்து பொதுக்கூட்டம் நடைபெறதற்கு தகுந்த பாதுகாப்பு கொடுக்கட்டைகள் அதே நேரத்தில் பிரதான எதிர்க்கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அங்கே எங்களுடைய தலையுடைய பிறந்தநாள் உலா கரூரில் நடத்த வேண்டும் என்று சொன்னால் போலீஸ் அனுமதி கொடுப்பதில்லை கேட்ட இடத்துல அனுமதி கொடுப்பது கிடையாது நீதிமன்றத்துக்கு சென்று நீதிபதி மாண்டாடி போராடி கூட்டத்திற்கு அனுமதி வாங்கி நடத்துகின்ற நிலை இருந்தது என்று முதலமைச்சருடைய கவனத்திற்கு நான் கொண்டு வந்த பொழுது இனி அப்படி நடக்காது எந்தவித இடையூறும் செய்ய மாட்டோம் என்று சட்டமன்றத்திலே அவர் பதிலளித்தார் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்